உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தி ஏழு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் யமன் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இன்னைக்கு இஸ்ரேலுடைய முக்கியமான சில பகுதிகளை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. பதிலுக்கு பதில் என்ற அடிப்படையில் இன்னைக்கு யமன் ஹூதிக்கள் சமரசம் இல்லாமல் அமெரிக்காவுக்கோ இஸ்ரேலுக்கோ பயக்காமல் இறைவன் ஆகிய அல்லாவுக்கு மட்டுமே அஞ்சி இந்த போரை நாங்கள் வழிநடத்த போகிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு உறுதியோடு ஒரு நீண்ட கால போருக்கு ஆயத்தமாயிருக்காங்க. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, இரண்டு மூன்று தினங்களாக யமன் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில போர் என்பது மிகப்பெரிய அளவுல பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை யமன் ஹூதிக்கள் ஒரு நீண்ட கால போருக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ முதல் கட்ட தாக்குதலாக காசாவுடைய அல் மவாசி என்று சொல்லக்கூடிய பகுதியை ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பாக இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு வான்வழி தாக்குதல் நடத்தி அந்த அல் மகாசி முகாமில் இருந்த நூறுக்கு அதிகமான நபர்களை கொலை செஞ்சிச்சு. ஸோ இந்த விஷயம் பெரிய அளவில் உலகம் முழுக்க பேசப்பட்டது. வெறும் பேச்சளவில் இல்லாமல் யமன் ஹூதிக்கள் எச்சரிக்கை செய்தாங்கள், கூடிய விரைவில் நாங்கள் இஸ்ரேலுடைய பகுதியை தாக்குவோம் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அப்போ முதல் கட்ட தாக்குதலே இஸ்ரேல் தரப்புல இருந்து தான் வந்திருக்கு. அதன் எதிர்வினை தாக்குதல் தான் நேற்றைய தினம் ஹூதிக்கள் அன்சார் உல்லாக்கள் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த புள்ளியிலிருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த தாக்குதல் நேற்றைய தினம் ஏற்படுத்தப்பட்டது. டெல் அவிவ் நகரத்தில், குறிப்பாக அமெரிக்க தூதரகத்தின் பக்கத்திலேயே ஹூதிக்கள் இந்த தாக்குதலை ஏற்படுத்தினாங்க. இதுல ட்ரோன் பயன்படுத்தப்பட்டது. பயன்படுத்துவதற்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய மக்கள், சிவிலியன்ஸ், பொதுமக்கள் எல்லாமே வெளியேறுங்க சொல்லக்கூடிய ஒரு உத்தரவு கூட வெளியிட்டாங்க. ஸோ அந்த அளவு நேர்த்தியாக இந்த போரை கையாளுறாங்க. உதாரணத்துக்கு ரஷ்யாவுடைய ஒரு தத்துவ ஞானி அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடிய ஞானி அக்டோபர் ஏழிலிருந்து இந்த ஹூதிக்களை குறித்து மிகவும் ஒரு நல்ல செய்தியை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஹூதிக்கள் அன்சார் உல்லாக்கள் இஸ்லாம் எந்த அடிப்படையில ஒரு போர் நியதியை கற்றுக் கொடுத்துருக்கோ, எந்த வரையறையை கற்றுக் கொடுத்துருக்கோ அதை தெளிவாக ஒரு நுணுக்கமாக இன்னைக்கு கல கையாண்டு கொண்டு இருக்கிறார்கள் ஹூதிக்கள். இஸ்லாமிய மாண்போடும் அந்த கலாச்சாரத்தோடும் அந்த பண்பாடோடும் இன்னைக்கு ஒரு போரை வழி நடத்துறாங்கன்னா அது நிச்சயமாக ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள்னு சொல்லிட்டு ரஷ்யாவுடைய தத்துவ ஞானி அலெக்சாண்டர் சொன்னார். ஸோ அந்த அளவு இன்னைக்கு ஹூதிக்கள் எந்த விதத்திலும் ஒரு போருடைய அறத்தை, ஒரு போருடைய நெறியை அத்துமீறாமல் செயல்பட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ நேற்று அவர்கள் அல் மவாசி நடத்தின தாக்குதலுக்கு எதிர் தாக்குதலாக நேற்று நடத்துறாங்க. நடத்தின பின்னாடியே சில மணி நேரங்கள்லேயே யோ கேலண்ட், இஸ்ரேலுடைய பாதுகாப்பு வார் கேபினட்டுடைய பாதுகாப்பு தலைவர் மற்றும் நெத்தன்யாகு எல்லாம் ஒன்றா கூடி பேசி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. உடனடியாக நம்ம என்ன பண்ணணும், யமன் பகுதியை நோக்கி தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இந்த ஆர்கனேட்ல வந்து முக்கியமாக அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகள்லாம் ஒன்றிணைறாங்க. ஒன்றிணைந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணி இறுதியாக அந்த போர் விமானங்களை எல்லாம் அனுப்பக்கூடிய அந்த கமாண்டர் சென்டர்ல வந்து நெத்தனியாகவே போய் அமர்ந்து இந்த செயல்முறைகளை கொடுக்கிறாரு. கொடுத்த பின்னாடி தான் இன்றைய காலையிலிருந்து நடக்கக்கூடிய அந்த செய்தி நீங்க பார்த்துருப்பீங்க. நேற்று இரவுல இருந்து யமனுடைய பகுதியாக இருக்கக்கூடிய ஹொடேடா என்று சொல்லக்கூடிய துறைமுகம், இந்த துறைமுகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுத்திகரிப்பாளையம், அதே போல இராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய சில இடங்கள் மற்றும் முதன்மையாக எண்ணெய் சுத்திகரிப்பாளையம் மற்றும் எரிபொருள்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த கிடங்கு, இதை நோக்கி தான் டார்கெட் பண்ணி அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இவர்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இராணுவ தலங்க தளவாடங்களை நோக்கி நாங்கள் அடிக்கல, அவர்கள் எங்களுடைய துறைமுகத்தை அடிச்சாங்க, பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய வச்சாங்க. அதற்கு பதிலடியாகத்தான் ஹொடேடாவுடைய விமான நிலையம் மற்றும் பல்வேறு இது போன்ற எரிபொருள் சக்தி இருக்கக்கூடிய இடத்தை அடிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு எரிபொருள் சக்தி எல்லாமே அங்கே கொஞ்சம் பெரிய லெவலில் டேமேஜ் ஆயிருக்கு. யமன் மக்கள் எல்லாமே பெட்ரோல் இல்லாமல் வீதிகளில் பல நீண்ட வரிசையில் வந்து பெட்ரோல் பங்கில் காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையுமே பார்க்க முடியுது நமக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு அந்த தாக்குதலை வந்து நடத்தியிருக்குது. வெறும் ஒரு நாடு கிடையாது, இஸ்ரேலு, இங்கிலாந்து மற்றும் அமெரிக்கா, இந்த மூன்று நாடுகளுடைய கூட்டு இராணுவ படை தான் இந்த தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா எஃப் முப்பத்தைந்து என்று சொல்லக்கூடிய ஜெட் விமானங்களை, போர் விமானங்களை பயன்படுத்தியிருக்காங்க. பனிரெண்டு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த விமானங்கள் வானில் பறக்கும் போது தான் ஒரு செய்தி நமக்கு கிடைக்குது. அந்த விமானங்கள் கூடவே ஒரு ஐந்தாறு விமானங்கள் கூடவே பறந்துட்டு இருக்குது. அது என்னன்னு பார்த்தா வானில் வைத்து ஃபியூல் தீர்ந்துருச்சுன்னா, பெட்ரோல் தீர்ந்துருச்சுன்னா அந்த ஃபியூலை வந்து ரீஃபில் பண்ணுவதற்காக இந்த விமானங்கள் கூட கூட போயிட்டே இருக்கு. இதை பார்த்த போர் வல்லுநர்கள் சொல்றாங்க, இந்த எக்ஸசைஸ் இருக்குல்ல, இந்த யமன் மீதான தாக்குதல், இந்த செயல்பாடுகள் எல்லாமே மூன்றாம் உலக போருக்கான ஒரு ஒத்திகை போல தெரிகிறது. போர்ல வந்து ஃபியூல்லாம் தீர்ந்துருச்சுன்னா வான்லேயே வச்சு இப்படி ரீஃபில் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு செயல்பாட்டை தான் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன நாடு யமன் என்று சொல்லக்கூடிய நாட்டுக்கு எதிராக ஒரு மூணு நாடு ஒன்று சேர்ந்துன்னா சேர்ந்து அடிக்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு யமன் வந்து வலுவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைக்குது. ஸோ இந்த தாக்குதல் முடிஞ்சிருது. இந்த தாக்குதல்ல எண்பத்தி மூணு பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. மூணு பேர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் பொதுமக்கள்லாம் இறந்திருக்கிறாங்க. இதற்கு ஐஆர்ஜிசி ராணுவம் கடுமையான முறையில் ஈரானுடைய ராணுவம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஐஆர்ஜிசி சொல்லுது, யமன் யமன் மக்கள்லாம் வேறு மக்கள் கிடையாது, அவர்கள் எங்கள் மக்கள், யமன் வாசிகள்லாம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதே போல அன்சாருல்லாவு அன்சாருடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா சொல்றாரு, நிச்சயமாக பழிக்கு பழி தீர்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறாரு. ஸோ இதற்கு யமனுடைய செய்தி தொடர்பாக யஹியா சாரி என்ன சொல்றாருன்னா, நீங்க அடிச்சிட்டீங்க, உங்களுக்கு நாங்க பயப்போம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அமெரிக்கா, இஸ்ரேல், இங்கிலாந்து போன்ற நாடுகளை பத்தி நாங்கள் பயக்க மாட்டோம், அவங்களுடைய அச்சுறுத்தலுக்கு நாங்கள் பயக்க மாட்டோம். நாங்கள் பயப்படக்கூடியது யாருக்குன்னா படைத்த ஏகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே நாங்கள் பயப்படுவோம். அவனிடமே நாங்கள் திரும்பி செல்ல இருக்கின்றோம். அவனுடைய நம்பிக்கையில அவனுடைய உதவியோடு தான் இன்னைக்கு நாங்கள் இந்த போர்க்களத்தில் நிற்கிறோம். இந்த போர் நிச்சயமாக ஒரு நீண்ட கால போராக நாங்கள் முன்னெடுக்க தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு எச்சரிக்கை வந்து யஹியா சாரி கொடுத்தாரு. ஸோ கொடுத்த பின்னாடியே ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நசருல்லாவுடைய அந்த ஆலோசனை, இன்னும் பல்வேறு ஆக்சஸுடைய ஆலோசனைகளை கலந்து விட்டு அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறாங்க. முதல் கட்டமாக ஒரு செய்தியை கொடுக்குறாங்க, அடுத்த தாக்குதலுக்கு நாங்கள் ஆயத்தமாகி விட்டோம், அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, இஸ்ரேலுடைய பொதுமக்கள் எல்லாமே சிவிலியன்ஸ் எல்லாமே வேறு இடங்களுக்கு போயிருங்கன்னு அதே போல ஒரு முன்னெச்சரிக்கையை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இரண்டு இடங்களை தாக்குவோம்னு சொல்றாங்க. முதல் இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த எப்பா என்று சொல்லக்கூடிய இந்த இடமும் இந்த டெல் அவிவ், இந்த இரண்டு இடங்களை தாக்குவோம்னு ஒரு எச்சரிக்கையை கொடுத்துட்டு அந்த இடத்தை தாக்கல. மாறாக ஈலட் இருக்குல்ல, ஈலட் இஸ்ரேலுடைய முக்கியமான தொழில் நகரமா இருக்கக்கூடிய இந்த கடற்கரை நகரம், இந்த நகரத்தை நோக்கி நேற்று இரவே இந்த தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க. இந்த தாக்குதல்ல பல இடங்கள் சேதமாயிருது. இதே போல பார்த்தீங்கன்னா செங்கடல்ல பயணித்துக் கொண்டிருந்த அமெரிக்காவுடைய கப்பலா இருந்த பம்பா என்று சொல்லக்கூடிய கப்பல் மேலையும் இவங்க வந்து ஆன்டி குரூஸ் மிசைலை பயன்படுத்தி அடிச்சிருக்கிறாங்க. ஆன்டி பெலஸ்டிக் மிசைல்களும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அப்ப இவர்கள் என்ன சொன்னார்களோ அதை செய்து விட்டார்கள். ஆனால் டெல் அவிவ் நான் சொன்ன மாதிரி அந்த எம்பா என்று சொல்லக்கூடிய இரண்டு இடங்களை நோக்கி தாக்குதல் நடத்தல, வெறும் எச்சரிக்கை அளவில் வச்சுட்டாங்க. ஸோ இனி அடுத்த கட்ட தாக்குதல் எப்படி இருக்க போகுது? இந்த வார்த்தை போர் என்பது இன்னைக்கு வந்து போர்க்களத்துல இஸ்ரேல் விசு யமன் என்ற அளவுக்கு இன்னைக்கு விரிவடைஞ்சிருக்கிறனால இது எந்த கட்டத்தை நோக்கி போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஸோ இந்த சூழல்ல தான் இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான செய்தியை பார்க்கணும். ஸோ இந்த தாக்குதலுக்கு முழுமையாக வழித்தடமிட்டது எல்லாமே சவுதி அரேபியான்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை இன்னைக்கு ஹீப்ரு பத்திரிகையா இருக்கக்கூடிய எடியோத் அஹர்னோத் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்குது. அதுல என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, சவுதி அரேபியா தனது வழிப்பாதை வான்வழியை வெளிவிட்டிருக்குது, அதனாலதான் இன்னைக்கு என்ன இருக்குது, இந்த அளவான தாக்குதல் வந்து யமன் பகுதியில் நடைபெற்றிருக்குன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை வைக்குது. ஸோ இதை உள்வாங்கி கொண்ட யமனுடைய முக்கிய தலைவர்கள் முகமது ஹாலித் ஆகட்டும், அப்துல் மாலிக் ஆகட்டும், யஹியா சாரி ஆகட்டும், இவங்க எல்லாம் சொல்றாங்க, குறிப்பாக முகமது அலி ஆகட்டும், இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் சொல்கின்றோம் நிச்சயமாக இந்த தாக்குதல்ல ஏதாவது அரபு நாடு குறுக்க வந்து நின்று இந்த அமெரிக்காவுக்கோ இல்லை இஸ்ரேலுக்கோ சப்போர்ட் பண்ணி நீங்க எங்களுடைய ட்ரோன்களை இடைமறிச்சீங்கன்னா இஸ்ரேலுக்கு என்ன அழிவை ஏற்படுத்தினோமோ, என்ன தாக்குதலை கொடுத்தோமோ, எந்த வழியை ஏற்படுத்தினோமோ அதை விட இரட்டிப்பாக உங்களுக்கும் ஏற்படுத்தப்படும் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கு. ஆனா அதுல எந்த நாட்டுடைய பேரும் சொல்லல, அரபு நாடுகள்னு சொல்லி இருக்குது. அப்ப இதுல என்ன நமக்கு புரியுது? நிச்சயமாக சவுதி அரேபியாவை மறைமுகமா யமன் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் எச்சரிக்கிறாங்க. ஏன்னா அது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த ட்ரோன்கள் அனுப்புனாங்கல்ல இந்த யமன் பகுதி ஹுடைடா மேல நடத்தின தாக்குதல்ல, இது எல்லாமே எகிப்து வழியாக சவுதி வழியாக கிராஸ் பண்ணி தான் வரும். குறிப்பாக சவுதியுடைய அக்கபா என்று சொல்லக்கூடிய அந்த வான்பாதையை தாண்டி தான் இந்த ட்ரோன்கள்லாம் உள்ள வந்திருக்கணும். அதனால நிச்சயமாக சவுதி எந்த விதத்திலும் தங்குதடை இல்லாமல் தனது வான்பாதையை திறந்து விட்டனாலதான் இன்னைக்கு எங்கள் மேல இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அப்போ ஒரு சகோதரனாக ஒரு முஸ்லீம் நாடாக இருந்து கொண்டு இந்த துரோக செயலை இன்னைக்கு இழைச்சிருச்சு. ஆனா வரக்கூடிய சமயத்துல உங்களுடைய வான்பாதையெல்லாம் திறந்து விட்டுட்டீங்க எகிப்தும் சவுதியும். ஆனா ரிட்டர்ன் நாங்க வந்து ராக்கெட் ஆகக்கூடிய சமயத்துல அக்டோபர் ஏழுக்கு பின்னாடி நீங்கள் எங்கள் ராக்கெட்டுகளை முறியடித்தது போல, தகர்த்தது போல, அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவி செய்தது போல இந்த முறை எங்களது ராக்கெட்டுகளை நீங்கள் இடைமறிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த தாக்குதல் உங்களை நோக்கி இருக்கும் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை இன்னைக்கு இன்னும் கோபமாகவே இன்னைக்கு வந்து யமன் ஹூதிகள் அன்சார் அல்லாக்கள் முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவு இன்னைக்கு ஹூதிகள் இந்த போர்ல ஒரு சமரசம் இல்லாமல் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்க பார்க்க முடியுது. மறுபக்கம் இந்த யமன் வாசிகளுக்கு உலக முஸ்லீம்கள் எல்லாமே நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒம ஒமன் நாட்டில் இருக்கக்கூடிய முஃப்தியாக இருக்கக்கூடிய சுல்தான் என்று சொல்லக்கூடியவர் ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார். அவர் விரிவா என்ன சொல்றாருன்னா, யமன் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இறைப்பற்றாளர்களாக இருக்காங்க, பலஸ்தீன் விடுதலையில முன்னணி நின்று செயல்படுறாங்க. இந்த தருணத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களுக்கும் யமன் அன்சாருல்லாக்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்கள், அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துங்கள், அவர்களுக்கான பிரார்த்தனை செய்யுங்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை ஓமன் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த முஃப்தி சுல்தான் என்ப என்று சொல்லக்கூடியவர் இன்னைக்கு முன் வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த அளவு இன்னைக்கு வந்து சப்போர்ட் எல்லாமே யமனுக்கு வந்து வந்துட்டே இருக்குன்னு பார்க்க முடியுது. யமனுக்கு வெறும் வாயளவுல சப்போர்ட் வராம இன்னைக்கு தொழில்நுட்ப ரீதியாகவும் சப்போர்ட் கிடைச்சிட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி ரஷ்யா இன்னைக்கு பல்வேறு நவீன ஆயுதங்களை வந்து கொடுப்பதற்கான ஆயுதங்கள் இருக்கு. அதே மாதிரி anti missile guided anti guided missile மற்றும் குரூஸ் மிசைல் போன்ற அதிநவீனமான மிசைல்களை வந்து இன்னைக்கு யமன் ஹூதிகளுக்கு ரஷ்யா தர தயாரா இருக்கு. மறுபக்கம் ஐஆர்ஜிசி ராணுவம் இதற்கு அப்புறம் இனி வந்து இஸ்ரேலுடைய தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, வான் பாதுகாப்பு மையம், அந்த அமைப்பு, அந்த செட்டப்பை வந்து இன்னைக்கு வந்து ஹூதிக்கள் அன்சாருல்லா கை கையில வந்து கொடுத்துச்சு அப்படிங்கிற செய்தியும் வருது. அப்ப ஓரளவு பாதுகாப்பான முறையில இன்னைக்கு வந்து இந்த தாக்குதலை நடத்திட்டு இருக்குது. குறிப்பாக இவர்கள் பயன்படுத்தக்கூடிய சில ஆயுதங்கள் எல்லாமே யமனுடைய தயாரிப்பா இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல வந்து சொல்லப்படுது. ஸோ இதற்கு பின்னாடி இருக்கிறது முழுக்க முழுக்க ஈரான் தான். ஈரான் தான் வந்து ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களை தூண்டி விட்டு இந்த போரை வந்து விரிவடைய செய்ய பாக்குறாங்கன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஒரு பத்திரிகையை வெளியிட்டு இருக்கு. அதுமாதிரி அல் ஜசீரா போன்ற ஊடகங்களும் ஒரு செய்தி வெளியிடுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போரை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்புல்லாவுடன் போர் செய்வதன் மூலம் அல்லது யமனை தாக்குவதன் மூலம் அமெரிக்கா வலுக்கட்டாயமாக இஸ்ரேலுக்கு உதவி செய்ய உள்ள வரும் சொல்லக்கூடிய ஒரு தப்பான கணக்கு இன்னைக்கு இஸ்ரேல் போட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியை கூட இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில இன்னைக்கு தனிமையில இருக்கக்கூடிய இந்த இஸ்ரேலுக்கு பிரிட்டன், பிரான்ஸ், இந்த அமெரிக்கா இன்னும் பல்வேறு நாடுகள் உதவி செய்ய வரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழலை நோக்கி தள்ள முயற்சி பண்ணிட்டு இருக்குன்னு நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து அமெரிக்கா இன்னைக்கு இந்த போர்ல ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கு. யமனுடைய பகுதிகளை, ஹுடைடா போன்ற பகுதிகளை தாக்குகின்றோம் என்ற அறிவிப்பை, ஒரு செய்தியை எங்கள்கிட்ட கலந்துக்கவே கிடையாது. சொல்ல போனா அமெரிக்காவுக்கு எந்த விதத்திலும் இந்த தாக்குதல் பத்தி தெரியவே தெரியாது. எங்களுடைய ஆலோசனை இல்லாமையே இஸ்ரேல் தன்னிச்சையாக தனிப்பட்ட முறையில முடிவெடுத்து இந்த தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை முன்வைக்கிறாங்க. நிச்சயமாக இது நம்புற மாதிரி தெரியல. ஆனா அமெரிக்கா இப்படி சொல்லிட்டு இருக்கு. ஒருவேளை அமெரிக்காவை மதிக்காம, ஏன்னா அமெரிக்கா ஒரு யூத நாடா நாங்க மாத்திருக்கோம், அமெரிக்கா எங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணுங்கிற அந்த தெம்பும் தெனாவட்டோடு இன்னைக்கு வந்து இஸ்ரேல் இது போன்ற செயல்பாடுகளை ஈடுபட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுது. அடுத்து நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு இந்த யமன் பகுதியில் இருக்கக்கூடிய ஹுடைடா நகரத்தை தாக்கிய அதே நேரத்துல காசாவில் இருக்கக்கூடிய சில பகுதிகள் மேலேயும் ராக்கெட் வீச்சு நடைபெற்றிருக்குது. அதே போல லெபனான்ல இருக்கக்கூடிய சில பகுதிகள் மேலேயும் ராக்கெட் வீச்சு ஏற்பட்டு பல மக்கள் எல்லாமே காயமடைந்து சில நபர்களை இறந்திருக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட மூன்று தாக்குதலை ஒரே நேரத்துல வந்து இந்த இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு முன்னெடுத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் நேற்று சொன்ன மாதிரி தான் சர்வதேச நீதிமன்றம், குற்றவியல் நீதிமன்றம், சர்வதேச நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவு கொடுத்துச்சு. என்னன்னா, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய செட்டிலர்ஸுகள், அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்கிறவங்க, அந்த நிலத்தை பிடுங்கி வச்சிருக்கிறவங்க அந்த ஏரியாவில இருந்து வெக்கேட் பண்ணிட்டு போயிரு, காலி பண்ணிட்டு போயிருன்னு சொல்லக்கூடிய உத்தரவு கொடுத்துருக்கு. இதை நீங்க நல்லா பார்க்கணும். வெஸ்ட் பேங்க்ல தான் இந்த ஆக்கிரமிப்பு எல்லாமே இருக்கு, காசாவுல கிடையாது. காரணம், காசாவுல ஹமாஸ் அமைப்பு எந்தவித ஆக்கிரமிப்பையும் உள்ள நுழைய அனுமதிக்கல. காசா ஆட்சிக்கு, அதாவது ஹமாஸ் ஆட்சிக்கு வந்த பின்னாடி சில செட்டில்மெண்ட்டுகள் அங்க இருந்தாங்க, சில சில இராணுவ துருப்புக்கள், சில சில இடங்கள், முகாம்கள்லாம் இருந்துச்சு. அதை கூட விட்டு வைக்காம அடிச்சு விரட்டுச்சு ஹமாஸ். ஸோ இன்னைக்கு காசா பகுதியில் செட்டில்மெண்ட்டே கிடையாது என்ற அளவுக்கு தான் காசாவுடைய அந்த செட்டப் என்ற அந்த அரசியல் அமைப்புல வந்து அவர்கள் தெளிவா நின்று ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா வெஸ்ட் பேங்க்ல கிட்டத்தட்ட பேருக்கு தான் மஹமூத் அப்பாஸ் ஆட்சி செஞ்சு ஒரு டம்மியான ஆட்சி அங்க நடந்து, அங்க வந்து பிஎல்ஓக்கு பின்னாடி வந்து ஃபத்தஹ் கட்சி வந்து முன்னெடுத்து பாவ எல்லா அரசியல் செட்டப்பையும் உள்ள கொண்டு வந்தும் அவர்கள் ஒரு டம்மியான அரசை தான் ஆண்டுட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு பின்னாடி அமெரிக்கா, இஸ்ரேல் தான் இவ்வளவு நாட்களும் அந்த நிலத்தை எல்லாம் ஆக்கியபைடு பண்ணி வச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் உலக அளவில் வந்து பலஸ்தீன் அப்படின்னாலே வெஸ்ட் பேங்கை மட்டும்தான் சொல்லுவாங்க. மஹமூத் அப்பாஸை தான் எல்லா விஷயத்துக்கும் சர்வதேச அளவில் அழைப்பாங்க, ஐநாவாகட்டும் இன்னும் பல்வேறு இடங்கள்ல. ஹமாஸுக்கு அங்கே இடமே இல்லை, ஹமாஸுங்கிற ஒரு அமைப்பும் கிடையாது, அது கட்சியும் கிடையாதுங்கிற அளவு தான் பார்க்கப்படுது. காரணம், ஹமாஸ் அதிரடியான செயல்பாட்டில் விடுதலை விஷயத்துல காம்ப்ரமைஸ் இல்லாமல் செயல்பட்டனால தான் அப்படி இருந்துருச்சு. ஸோ இன்னைக்கு வந்து அந்த வெஸ்ட் பேங்க்ல வந்து இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ்லாம் வெளியேறணும்னு சொன்னது என்னன்னா, அங்கே செட்டிலர்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் காசா பகுதியில் அப்படி இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உத்தரவை ஏற்று சில விஷயங்கள் எல்லாம் அங்கே வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.